Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பிச்சிப்பூவை எப்படி இந்த மாதிரி அழகாக ஒன்று போல் நீட்டாக கட்டலான்னு தான் பார்க்க போகிறோம். நெருக்கமாக ரொம்பவே ஈஸியாக கட்டிடலாம். பிகினர்ஸ் வந்து இந்த வீடியோ ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ரொம்ப சட்டுன்னு உங்களுக்கு சுலபமாக புரிஞ்சிரும். இப்போ பாருங்கள், இந்த பிச்சிப்பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீங்கள் இதே மாதிரி கட்டினீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வரும், ஈஸியாகவும் கட்ட பழகிடுவீங்க. இதை எப்படி கட்டலாம்னு நான் இப்போ சொல்கிறேன். அதுக்கு முதல்ல நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க, இந்த பூவை வந்து எப்படி கட்டலான்னு பார்த்துட்டு வந்துடலாம். ரொம்பவே ஈஸி தான், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு உள்ளன் நூல் எடுத்துக்கோங்க. இந்த உள்ளன் நூல் பார்த்திங்கன்னா பிகினர்ஸ் வந்து கட்டி பழகுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சாதாரண நூலை விட இந்த நூல் வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இடது கை பெருவிரலாலும் ஆள்காட்டி விரலாலும் பிடிச்சிட்டு இந்த மாதிரி ரெண்டு பூவை எடுத்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இப்போ வலது கைட்டு இந்த மாதிரி உள்வாக்கில் சுற்றணும் நூலை. திரும்பவும் சொல்கிறேன் பாருங்கள், வலது கைட்டு பெருவிரலாலும் நடுவிரல் ஆள்காட்டி விரல் இந்த மூணு விரல்ட்டும் உள்வாக்கில் சுற்றிட்டு இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப் வரும். இந்த ஷேப்குள்ளே நம்ம அந்த பூவை வந்து விட்டு இந்த மாதிரி இழுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். திரும்பவும் நான் இதே மாதிரி சொல்லித்தரேன் பாருங்கள். பிகினர்ஸ் கூட ஈஸியாக இந்த மாதிரி கெட்டி பழகிடலாம். பூ கட்டுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ பாருங்கள், அந்த சைடு ரெண்டு பூ வச்சுருக்கேன். இப்போ அதே மாதிரி இந்த சைடு ரெண்டு பூ வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ வலது கை இந்த நூலை வந்து இந்த ரெண்டு பூ இப்போ வச்சுருக்கோம்ல, இந்த பூவுக்கும் மொதல் கட்டின பூவுக்கும் ஊடால இந்த மாதிரி கொண்டு வரணும். கொண்டு வந்து லைட்டாக நெருக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சுருட்டு சுருட்டினிங்கன்னா நெருங்கிரும் பூவு. உங்களுக்கு நெருக்கமாக வரணும்னா இந்த மாதிரி சுருட்டி விட்டுக்கோங்க. இப்போ வலது கை பெருவிரலாலும் இதே மாதிரி ஃபஸ்ட்டு எப்படி ஒரு ஹோல் போட்டிங்களோ இதே மாதிரி ஒரு நாட் போட்டு இழுத்துருங்க. அவ்வளோதான். இதே மாதிரி இப்போ லைனாக கட்டினீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்துடும். பின் சைடும் ஒன்று போல் வரும், நீட்டாக இருக்கும். பூ உங்களுக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் திருகாது. இப்போ பாருங்கள், இன்னொரு தடவை அதே மாதிரி பூ வச்சு கட்டி சொல்லித்தரேன். கட்டி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு பூ வச்சிட்டேன். அதே மாதிரி இன்னொரு ரெண்டு பூ வச்சுக்கிறேன். நீங்கள் ஸ்டார்டிங்கில் எப்படி நூல் கட்டி கொண்டு வரீங்களோ அதே மாதிரி உள்வாக்கில் மொதல் கட்டின பூவுக்கும் இப்போ கட்ட போகிற பூவுக்கும் நடுவில் நூலை உள்வாக்கில் போட்டுட்டு இந்த வலது கைட்டு பெருவிரல் ஆள்காட்டி விரல் நடுவிரல் இந்த மூணு விரல்ட்டு இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டு இழுத்திங்கன்னா நாட்டு விழுந்துடும். இப்போ நான் கொஞ்சம் பூ கட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எந்த மாதிரி வந்திருக்குன்னு பாருங்கள், சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நான் நல்லா பூ கட்டி கொண்டு வந்திருக்கேன். திரும்பியும் அதே மாதிரி சொல்லித்தரேன் பாருங்கள். ஃபஸ்ட் ரெண்டு பூ எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு ரெண்டு பூ எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப நெருக்கமாக வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மூணு மூணு பூவாக கூட வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உள்வாக்கில் போட்டு லைட்டாக ஒரு சுற்று சுற்றி இந்த மாதிரி ஒரு நாட் போட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு பூ வந்து விழுந்துடும். நீங்கள் ஸ்டார்டிங் கட்டுற மாதிரியே கெட்டி கொண்டு வாங்க, உங்களுக்கு பூ நல்லா ஒன்று போல் வரும். இப்போ பாருங்கள், இன்னும் நான் ரெண்டு பூ எடுத்து சொல்லி காட்டுறேன். ஃபஸ்ட் ரெண்டு பூ வச்சுக்கோங்க, அடுத்து ரெண்டு பூ கீழ்வாக்கில் வச்சுக்கோங்க. எந்த பூனாலும் நம்ம இதே மாதிரி தான் கெட்டுவோம், ஈஸியாக இருக்கும். இப்போ நூலை உள்வாக்கில் ஃபஸ்ட்டு பூக்கும் இப்போ வச்சுருக்க பூக்கும் உடால உள்வாக்கில் போட்டு இந்த மாதிரி நெருக்கி விட்டுக்கோங்க, சூப்பராக வரும். இப்போ வலது கைட்டு நூலை இழுத்து இதே மாதிரி ஒரு நாட் போடுங்க, ஹோல் போட்டு நாட் போட்டுருங்க, ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பூவை கெட்டி கொண்டு வந்திருக்கேன்னா நல்லா நீட்டாக அழகாக இருக்குது. பிகினர்ஸ் கூட இதே மாதிரி கட்டலாம், நீட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.